Hi guys, welcome to travel area channel. பார்க்குற அனைவருக்கும் சதீஷோட அண்ட் வணக்கம் சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, chennai யில இருக்கக்கூடிய முக்கியமான திருக்கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு விசிட் பண்ண போறோம். இது வந்து பார்ட் 1 வீடியோ. அதனால வந்து முக்கியமான திருக்கோயில் வந்து 3 எடுக்க போறேன். அது 3 கோயிலை வந்து கண்டிப்பா chennai யில வந்தீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும். முதல் கோயில் நம்ம எதை பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, T-Nagarல இருக்கக்கூடிய குட்டி திருப்பதி சொல்லுவோம். இது திருப்பதி தேவஸ்தானோட கண்ட்ரோல வருது இந்த திருக்கோயில். திருப்பதிக்கு போய் நீங்க பெருமாளை தரிசிக்க முடியலன்னா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வந்தாலே போதும், நீங்க பெருமாளை வந்து தரிசனம் பண்ண மாதிரி தான் இருக்கும். உங்களோட காணிக்கை எல்லாமே இந்த உண்டியில போட்டாலே திருப்பதி தேவஸ்தானத்துக்கு போய் சேர்ந்துடும். அந்த கோயில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த temple எங்க லொக்கேட் ஆகுது பாத்தீங்கன்னா, Venkatanarayana Road, T-Nagar இந்த ஏரியால தான் இந்த கோயில் இருக்குது. இப்போ நான் வந்த டைம் பாத்தீங்கன்னா நட வந்து சாத்திருக்கிறாங்க. அதாவது தரிசனத்துக்கு ஒரு டைமிங் வச்சிருக்கிறாங்க. இப்போ நான் வந்த டைம் வந்து 7:30 மணிக்கு வந்தேன். 7:30 to 8:30 வரைக்கும் நட வந்து சாத்தியே தான் இருக்குமா. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால வந்து ஓப்பன் பண்ணாலும் உள்ள நான் வந்து மொபைலை எடுத்துட்டு போக மாட்டேன். ஏன்னா சாமியை தரிசனம் பண்ணும்போது சாமி மட்டும் தான் பார்க்கணும். எப்படி உங்களுக்கு வெளியே இருந்து காட்டுறேன், இந்த கோயிலை காட்டுறேன். இது கரெக்டாக Tirumala Tirupathi Devasthanam அவங்க கண்ட்ரோலில் வருது இந்த கோயில். உள்ளே வந்து லட்டு பிரசாதம், அப்புறம் ஸ்பெஷல் டிக்கெட்டு இதெல்லாம் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. இப்போ இந்த கோயிலை பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பத்மாவதி தாயார் திருக்கோயில். இப்போ நம்ம அங்கே தான் விசிட் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். கைஸ், ரெண்டாவது திருக்கோயில் நம்ம எதை பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பத்மாவதி தாயார் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோயில் எங்க லொக்கேட்டா இருக்குது பார்த்தீங்கன்னா, GNCT road, T-Nagar. நீங்க பெருமாளை தரிசனம் பண்ணி முடிச்ச பிறகு வெங்கட்நாராயண ரோட்ல இருந்து நீங்க இந்த GNCT road வர்றதுக்கு வெறும் ஜஸ்ட் 10 நிமிஷம் தான் ஆகும். நீங்க ஆட்டோல வர மாதிரி இருந்தா ஆட்டோக்கு வந்து ஒரு 100 ரூபா கொடுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஆனா நீங்க எப்படி பேசிட்டு வரீங்கன்னு எனக்கு தெரியல. பட் 100 ரூபா கொடுத்தா பெட்டரா இருக்கும் நான் நினைக்கிறேன். இப்ப இந்த திருக்கோயில நம்ம வந்திருக்கிறோம். இந்த திருக்கோயில் யாரோட கண்ட்ரோல் வருது பாத்தீங்கன்னா, இதுவும் Tirumala Tirupathi Devasthanam கண்ட்ரோல் தான் வருது. இது ரீசெண்ட் டைம்ல ஓபன் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து நட சாத்திருக்கிறதுனால நம்ம உள்ள போக முடியாது. பத்மாவதி தாயார் கோயிலுக்கு இதுக்கும் தரிசன டைம் இருக்குது. அதுவும் நம்ம உங்களுக்கு சேனலுக்கு கீழே போடுறேன்.
ஸ்ரீ பத்மாவதி தாயார் திருக்கோயிலுக்கு நீங்கள் உள்ளே போனோம்னு நினச்சின்னா உங்கள் ட்ரெஸ் கோடு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாரி, வேஷ்டி, சட்டை இது மாதிரியான ட்ரெடிஷ்னல் கோடு தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் மாடல் ட்ரெஸ் அது மாதிரி போட்டு வந்தீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த கோயிலாக இருந்தாலும் இந்த ட்ரெஸ் கோடு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால வந்து நம்மளும் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளோட நம்ம நடந்துக்கணும் கோயிலுக்கெல்லாம் போகும்போது. ஓகே, நான் கோயிலில் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு தான் நான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக போகக்கூடிய கோயிலையும் நம்ம பார்க்கலாம். நம்ம மூணாவதாக எந்த திருக்கோயில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, chennai க்கு ரொம்ப முக்கியமான ஃபேமஸான திருக்கோயில் சொல்லலாம், vadapalani ஆண்டவர் திருக்கோயில் தாங்க. இந்த கோயில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போயிடலாம். vadapalani ஆண்டவர் திருக்கோயிலில் வந்து சாமி தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இப்போ நேரம் எங்கே போயிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் தான். இந்த திருக்கோயில் வந்து 19ஆம் நூற்றாண்டு இறுதியில் வந்து கட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு முருகர் பக்தர் அன்னசாமி நாயக்கர், அவர் மூலமாக தான் இந்த கோயில் வந்து ஒரு கூரை குடிசையில தான் ஃபர்ஸ்ட் இருந்தது இந்த கோயில். இப்போ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வந்த மூலமாக ஆட்கள் மூலமாக இது ஃபுல்லாகவே ஒரு கோயிலாக பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு பழங்காலத்தில் பேர் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் குறிமேடு தான் பேர். அதுக்கப்புறம் வந்த ஆட்கள் எல்லாமே vadapalani ஆண்டவர் திருக்கோயிலாக மாற்றப்பட்டது. vadapalani ஆண்டவர் திருக்கோயிலுக்கு தரிசன டைமிங் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மார்னிங் வர மாதிரி இருந்தீங்க 5 மணிக்கு மேலே 12:30 மணிக்குள்ளே நீங்கள் போனால் வரலாம். அது ஈவினிங் நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 4 மணிக்கு வந்தீங்கன்னா 9:30 மணிக்குள்ளே நீங்கள் போனோன்னா வந்து சாமி தரிசனம் பண்ணலாம். இதுதான் தரிசனத்துக்கான டைமிங். மற்ற விசேஷ நேரத்தில் முன்கூடியே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கு இந்த vadapalani ஆண்டவர் திருக்கோயிலுக்கு அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. எப்போல்லாம் பூஜை பண்ணலாம், எப்போல்லாம் நன்கொடை கொடுக்கலாம், இப்படி ஏகப்பட்ட விஷயத்த அவங்க வெப்சைட்லேயே போட்டுக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து தரிசனம் பார்த்து முடிச்சு நம்ம வெளியே வந்துருக்கிறோம். இப்போ இந்த கோயிலை சுற்றி தான் ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம். ஜஸ்ட் அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம அப்படியே நம்ம கிளம்பிடலாம். நீங்கள் இந்த vadapalani திருக்கோயிலுக்கு வரணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து மெட்ரோ ஒர்க் போகிறதுனால இப்போ ஒன் வே ஆக்கிட்டாங்க. நீங்கள் இந்த ரூட்டு வந்தால் பெட்டராக இருக்கும். கோயம்பேடு வழியாக வரலாம், இல்லை அசோக் நகர் வழியாக வரலாம். வரும்போது vadapalani பெருசாக போர்டு போட்டிருக்கோம். நீங்கள் கோயம்பேடுலேருந்து வர மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் லெஃப்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது அசோக் நகர் வழியாக வர மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்து ரைட் எடுக்கணும். இதுதான் இந்த கோயிலோட லொக்கேஷன். ஏன்னா vadapalani தான் vadapalani தான் இந்த கோயிலோட லேண்ட்மார்க்கு. ஏன்னா இந்த கோயில் வந்த பிறகு தான் இந்த vadapalani ஏரியாவை டெவலப் ஆக ஆரம்பிச்சது. கைஸ், நம்ம பார்த்த 3 கோயிலை வந்து முக்கியமான கோயில் தான். நீங்கள் chennai க்கு வர மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 3 கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், நீங்கள் vadapalani murugan கோயிலுக்கு சின்ன வயசில் வந்து இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் சின்ன வயசில் வரும்போது முருகன் சிலை வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஆனால் இப்போ பார்க்கும்போது முருகன் சிலை ஏதோ சின்னதாக ஆன மாதிரி என் கண்ணுக்கு தோணுது. அது உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சதீஷ். Bye guys.